எப்போதும் போல் இன்றைக்கும் இந்த வீடியோவில் நிறைய ரெசிபி, நிறைய டிப்ஸு, இதோட சேர்த்து வெஜிடபிள் பிரியாணி குக்கரில் எப்படி குழையாமல் நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்கிறது. யூடியூப்பில் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே ஒரு ட்ரெண்டிங் இருக்கும். இன்றைக்கி நம்மளோட ட்ரெண்டிங்கு முட்டை ஆம்லெட் சோயா சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ முட்டை ஆம்லெட்டு ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு நம்ம ட்ரெண்டிங்கில் ஏன் இதை இப்படி ஆக்குனாங்க அப்படின்னே தெரியல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்குன்னு எந்த மூலையில் இருந்தாவது எப்படியாச்சும் ஒன்று ட்ரெண்டிங் ஆக்கிடுறாங்க. இப்போ பாருங்கள், இந்த ட்ரெண்டிங் முட்டை ஆம்லெட் நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஒரு எண்ணெய் சட்டி, இந்த மாதிரி குழியாக உள்ள எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம தாளிப்பு கரண்டியை கூட எடுத்துக்கலாம். இதில் வெங்காயம், ஒரு முட்டை, பெப்பர் பவுட்ரு, இது மூணையும் கொஞ்சம் உப்பு தூள் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே குழியாக இருக்கிறது மாதிரி ஊற்றுனா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் ஒரு முட்டையை அவிச்சிருக்கிறேன். முட்டையை அவிச்சிருக்கிறேன்னா ஒரே ஒரு நிமிஷம் நம்ம தண்ணி சூடு வந்த பிறகு முட்டையை போடணும். போட்டுட்டு அறுபது வரைக்கும் எண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுருங்க. இப்படி முட்டை ஒரு பாதி அளவு வெந்தது மாதிரி இருக்கும் சாஃப்டாக. அதை எடுத்து இதில் வச்சுட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு நிமிஷம், அதாவது அறுபது எண்ணுங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த முட்டையை அப்படியே நம்ம ஒரு குழிக்கரண்டி மாதிரி வச்சுட்டு அதை திருப்பி போடணும். அப்போ தான் நமக்கு முட்டை அந்த பக்கம் போய் உழுவாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், முட்டை உள்ளே நமக்கு சாஃப்டாக இருக்கிறது மாதிரி தான் இருக்குன்னு. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இப்போ வெஜிடபிள் பிரியாணி எல்லாத்தையுமே நம்ம அரிஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நான் இதில் ஒரு நூல்கோல் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, பீன்ஸு, இது கூடவே மல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை, அதனால் நான் பச்சை பட்டாணி சேர்க்கலை. இது கூடவே சோயாவும் நம்ம சேர்க்கலாம். நல்லா வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சு கழுவிட்டு காய்கறி கூடவே நம்ம அதையும் போடலாம். ஆனால் நான் சோயா சிக்ஸ்டி ஃபைவ் தனியாக செய்கிறதுனால இது கூட அதை சேர்க்கலை. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இது மட்டும் போதும். ரொம்ப மெல்லிசாக நம்ம ஸ்லைஸ் மாதிரி இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியை நம்ம பெருசாக கட் பண்ணணுன்னு இல்லை, வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்குறது மாதிரி இருக்குன்னு அதனால் மெல்லிஸ் மெல்லிசாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது சோயா சிக்ஸ்டி ஃபைவ். இதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வெந்நீரில் நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பச்சை தண்ணியில் புழிஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா பெங்களூர் டு சேலம் இவங்க ராணிமா இவங்க சேனலில் ஃபுல்லாக எப்படி செய்கிறது அப்படின்னு டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அவங்க செய்கிறத பார்த்து தான் நானும் இப்போ சோயா சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சேன். அவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அவங்களே ஏதாவது ஒன்று யோசித்து அவங்க சமையல் செய்வாங்க. அவங்க வீடியோவை பார்க்காதவங்க பெங்களூர் டு சேலம் ஃபுட்ஸ் அப்படிங்கிற சேனலை பார்த்துக்கங்க.
நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப மொறு மொருண்டு நமக்கு ஒரு நிலக்கடலை மாதிரி அப்படியே இந்த சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இப்படியே எடுத்து வச்சு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்க சூடாக இருக்கும் போதே எடுத்து வச்சு சாப்பிட்ருவாங்க. இப்போ பிரியாணிக்கு நான் ஜீரக சம்பா தான் எடுத்துருக்கிறேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு ஜீரக சம்பா சேர்த்து செய்யும்போது அப்படியே உதிரி உதிரியாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரைஸ் குக்கரில் தான் இதை செய்ய போகிறேன். அரிசியை ஒன்றுக்கு ரெண்டு தடவை கழுவி விட்டு அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கம்மியான அளவில் தான் நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். அதிகமான அளவில் நான் எண்ணெய் ஊற்றலை. எண்ணெய் சுடு வந்த பிறகு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, இது கூட நாலு மிளகு இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்குவோம். நம்ம வெங்காயம் தக்காளி ஏன் அதிகமாக போடலன்னா காய்கறி இது கூட சேர்த்துருக்கிறதுனால நம்ம அதிகமாக இதில் வெங்காயமும் தக்காளியும் சேர்க்கலை. நான் போட்டிருக்கிற அளவு பார்த்திங்கனாக்கா நாலு பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவு. இப்போ புதினா, மல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு இந்த புதினாவும் மல்லியும் நல்லா இதில் வாசம் எண்ணெயில் நமக்கு மணக்க மணக்க வதக்கிக்குவோம். நம்ம எப்போதுமே பிரியாணி போடும்போது லாஸ்ட்டில் தான் புதினா மல்லி சேர்ப்போம். இப்போ எல்லாருமே ஃபஸ்ட்லேயே நிறைய செஃப்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்மளும் அதே மாதிரியே சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு இதுவுமே நமக்கு அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா கவுச்சி பொருளெல்லாம் நம்ம செய்யும்போது இஞ்சி பூண்டு அதிகமாக தேவைப்படும். இப்போ இதில் ஒரே ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்குவோம். தக்காளி நமக்கு அதிகமாக வேகணுன்ட்டு இல்லை, நம்ம வெங்காயம் தான் கொஞ்சம் குழஞ்சா மாதிரி நமக்கு வெந்து வரணும். இப்போ தக்காளியை பார்த்திங்கனாக்கா நல்லா கொஞ்சம் குழஞ்சாது மாதிரி நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ போட போகிற பிரியாணியோட அளவு நூற்றி ஐம்பது கிராம் உள்ள கப்பில் ரெண்டு கப்பு அரிசி சேர்த்துருக்குறேன். முந்நூறு கிராமு நம்ம இப்போ பிரியாணி போட போகிறோம். அதனால் ஒரு ஸ்பூனு, அதாவது டேபிள் ஸ்பூன் இல்லை, சும்மா சாதாரணமாக சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக உப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம். உப்போட அளவே இது தான். இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி நம்ம பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா இதில் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பாதி அளவு லெமன் இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் பாதி அளவு தயிர் இதில் சேர்த்துக்கோங்க. தயிரும் நம்ம இதில் அதிகமாக சேர்க்க வேணாம், ரொம்பவும் இது புளிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நமக்கு ஃபுல்லாக இழுத்துறாது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே எல்லாமே சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற காய்கறி இது கூட சேர்த்துக்குவோம். நூல்கோலம் உருளைக்கிழங்கும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அது வெந்த புறம் பார்த்திங்கனாக்கா நூல்கோல் தனியாக வெள்ளை கலரில் தனியாக தெரியும். அதை மட்டும் தனியாக பொறுக்கி எடுத்து என்னோடய வீட்டுக்காரங்க தட்டையில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வைக்காமல் சாப்பிட்டது மாதிரியும் இருக்கும் நமக்கு ஃபுல்லாக காய்கறியாக. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். சாதாரணமாக மற்ற பிரியாணிலாம் போட்டால் ஒன்றுக்கு ஒன்றரை தான் தண்ணி ஊற்றுவோம். இப்போ காய்கறி போட்டிருக்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கூட நமக்கு இதில் குழையாது. இதை அப்படியே எடுத்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் அப்படியே தூக்கி வச்சுருவோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அதிலே வச்சு நம்ம சூடு பண்ணும்போது சீக்கிரமாக சூடு ஏறாது அப்படிங்கிறதுனால அடுப்பில் வச்சு கிண்டி இதில் தூக்கி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி கொதி வந்துருச்சு. இதுக்கு பிறகு நம்ம களைஞ்சி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை இது கூட சேர்த்துக்குவோம். நமக்கு எந்த குக்கரில் நம்ம இதே மாதிரி பிரியாணி செஞ்சாலும் கொஞ்சம் கூட குழையவே குழையாது. சில பேருக்கு காய்கறி பிரியாணி போட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா அப்படியே கொல கொலண்டு அப்படியே ஒட்டிட்டு அப்படியே நமக்கு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இது அப்படியே பொல பொலண்டு உதிரி உதிரியாக நமக்கு நல்லா வரும். பச்சை பட்டாணி சேர்த்துருந்தாக்கா இன்னும் நமக்கு வாசம் தனியாக நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ மூடியை கொஞ்சம் நீக்குனது மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டே இருக்கும் போதே நம்ம இதில் பதநீர் காஃபி போட்டு குடிச்சிருவோம். அது என்ன பதநீர் காஃபி அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ புதுசாக நான் இப்போ ஒரு மண்பானை சின்ன சின்னது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுதான் பதநீர் குடிக்கிறதுக்கு இந்த மண்பானையை ஊரில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு அடுப்பில் பாலை சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ பானையை இந்த அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன பானையை எடுத்து ஒரு சின்னதாக ஒரு கிண்ணத்து உள்ளார வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இந்த பானையில் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் காஃபி தூள் போட்டுக்கிட்டேன். சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரைன்னா சீனியில் வெல்லம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ போட்டுட்டு அது கொஞ்சம் சூடு வரட்டும். இப்போ லேசாக சூடு வருது பாருங்கள். அது அப்படியே ஒரு மாதிரி கேரமல் மாதிரி உருவி நமக்கு வரட்டும். இப்போ வரும்போது கொஞ்சம் கோண்டு தண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதான். இந்த மண்பானை இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படிங்கிறதுனால தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கும் போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும் நமக்கு. அதனால் நம்ம மழை காலம் அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இந்த பானையை நல்லா சூடு பண்ணிக்குவோம். அப்போ தான் நமக்கு நல்லா தந்தூரி காஃபி மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பொங்கி வர்ற சமயத்தில் நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பாலை இதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்குவோம். இப்போ சூப்பராக நமக்கு மணக்க மணக்க தந்தூரி காஃபி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பானையில் நம்ம இந்த காஃபியை இதை ஒரு துணியவோ ஏதோ பிடிச்சிட்டு இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பேருக்கும் காஃபி ரெடி ஆகிடுச்சி. இது பக்கத்தில் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக மண் கோவலை எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் ஊற்றி அப்படியே குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சூடாக இந்த பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இப்போ கிண்டி விட்டுட்டு அப்புறம் தம்மில் போடுறதுக்கு அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா உங்களுக்கு பிரியாணி பொல பொலன்னு வந்துருச்சு. நான் இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்கும், அப்போ நான் மேலே சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான். இப்போ சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் சொன்னது மாதிரியே மேலே வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு நூற்கோல் தெரியுது பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?